அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கம். இந்த காணொலி வந்து நிறைய கொளுத்தி போட்டு கொளுத்தி போட்டு தமிழ்நாட்டு இளைஞர்களை கெடுத்தாரு திரு ரஜினிகாந்த் அவர்களை பற்றி தான். அவர் வந்து போகி அன்னைக்கு துக்ளக் விழாவில் கலந்துக்கிட்டு பிஜேபியை சிறப்பு செய்யணும், துக்ளக்கை பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிற முறையில் தன்னோட சிந்திக்கும் திறனையே மறந்து போயிட்டு வாய்க்கு வந்ததை பேசியிருக்காரு. அதாவது முன்னாள் முதல்வர்கள் ஐயா பக்தவச்சலம், தலைவர் கலைஞர் போன்ற மிகப்பெரிய ஆளுமைகளோட துக்ளக் நிறுவனர் சோ ராமசாமி அவர்களை மிகப்படுத்தி பேசியிருக்காரு. அது ஒன்று வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னொன்று, தலைவர் கலைஞர் அவர்களின் மூத்த பிள்ளையா முரசொலி, அந்த முரசொலியை பற்றி ஒரு விமர்சனம் அவர் சொல்லியிருக்காரு. என்னென்னா, முரசொலி வச்சிருக்கவங்களாம் திமுக காரன், துக்ளக்கை வச்சிருக்கவங்கெல்லாம் அறிவாளின்னு. எப்படி இப்படி ஒரு ஒப்பீடு பண்ண முடியும்னு தெரில. அவருக்கு தலையில் ஏதோ தட்டுப்பாடு இருக்குன்னு நினைக்கிறேன் சிந்திக்கிறதுக்கு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, கம்பேர் பண்ணுறாரு. முரசொலி வச்சுருக்கவங்கள வந்து கம்பேர் பண்ணணும்னா இவங்க அறிவாளி, அவங்க வந்து அறிவற்றவர்கள்னு சொல்லலாம், மூடர்கள்னு சொல்லலாம். இல்லை முரசொலி வச்சுருக்கவங்க திமுக காரங்கன்னா, துக்ளக் வச்சுருக்கவங்க அதிமுக காரங்க, இல்லை பிஜேபிக்காரங்க, இல்லை ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஒரு உகந்த இதாக இருப்பாங்க, ஜால்ரா அடிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு விமர்சனம் இவருக்கு உகந்ததல்ல. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.